கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு என்ற பெயரில் மோசடி. போலீசில் வேலை பார்ப்பதாக கூறி பல லட்சங்களை மோசடி செய்துள்ளார். இவர் போலீசில் சேர்ந்த பின் நான்கு ஆண்டுகளுக்குள் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். ஆனால் அதற்குப் பிறகும் அவர் மோசடிக்கு முடிச்சுவிடவில்லை. வேலைவாய்ப்பு என்ற பெயரில் மீண்டும் பணம் பறிக்கும் செயலில் தைத்திருந்தார். இதற்கான புகார்கள் காவல்துறையில் பலமுறை கொடுக்கப்பட்டும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல உயரதிகாரிகளுக்கும் புகார்கள் கொடுக்கப்பட்டாலும் ஐந்து ஆண்டுகளாக இந்த வழக்கில் நீதியும் நடவடிக்கையும் கிடைக்காமல் உள்ளது. இதனால் Krishna dhas மீது போலீசே நடவடிக்கை எடுக்க மறுப்பதற்கான காரணம் என்ன என்பது பெரும் கேள்வியாக உள்ளது. ஏன் இவர் மீது மட்டும் மௌனமாக இருக்கிறது காவல்துறை? பொதுமக்கள் கேட்கிறார்கள். கிருஷ்ணதாசுக்கு போலீசில் ஆதரவாளர்கள் உள்ளார்களா? அதிகாரிகளின் மத்தியில் தனக்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்று எண்ணி இன்னும் பல இளைஞர்களை வேலைவாய்ப்பு என்ற பெயரில் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறாரா? இது குறித்து காவல்துறை பதிலளிக்குமா அல்லது வேடிக்கை பார்த்துக் கொண்டு மட்டுமா இருக்கப் போகிறது?